ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஷாகி பன்னீர் கறி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பரோட்டா, நான் வெரைட்டிஸோட, சப்பாத்தி, பூரியோட, புலவு வெரைட்டிஸோடலாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். பேனில் 2 டீஸ்பூன் ஆயில், 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு, 1 இன்ச் இஞ்சி, 2 கட் பண்ண வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, காஷ்மீரி மிளகா, நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி எல்லாம் சேர்த்து, ஒரு பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வேக வச்சுக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 1 கப் அளவு தயிர்ல அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 டீஸ்பூன் மிளகா பொடி, 1 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பேன்ல 1 table spoon oil, table spoon butter சேர்த்து கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாவை சேர்த்து 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற தயிர் மிக்ஸையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு 2 கப் அளவுக்கு மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து 200 கிராம் கட் பண்ண பன்னீரையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. இடையில இடையில ஒரு 2 வாட்டி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலையும் 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரையையும் தூவிட்டு நல்லா கலந்துட்டு சுட சுட சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான் வெரைட்டிஸோட, புலாவ் வெரைட்டிஸோட எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.